செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாப் ஷரீப் மற்றும் அந்நாட்டினுடைய பாதுகாப்பு துறையினுடைய மிகப்பெரிய உயர் அதிகாரியான படைகளினுடைய பிரதானி ஃபீல்டு மார்ஷல் முனீர் ஆகியோரினுடைய மிகப்பெரிய ஒரு அழுத்தம் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்காவுடனான புதிய பல உறவுகள் இவற்றின் காரணமாகத்தான் தான் பலஸ்தீனுக்கு மிக முக்கியமான தீர்மானங்களை ஆதரவாக எடுப்பதற்கு தேவைப்பட்டதாகவும் அதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாப் ஷரீப் உள்ளிட்ட குழுவினர் ஏற்கனவே முன்பு இருந்தே இது தொடர்பில் தன்னோடு பேசி வந்ததாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வை தொடர்ந்து பலஸ்தீனத்திற்கான நிரந்தர தீர்வை கொடுப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடாத்திய அரபு நாடுகள் மத்தியில் பாகிஸ்தான் அதனை குறித்து வலியுறுத்தியிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். எனவே பாகிஸ்தானுக்காக தான் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சற்றே சந்தோஷப்படுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இதேவேளை பலஸ்தீனிலே அமைகின்ற புதிய நிர்வாகத்திற்கு தான் தான் தலைவராக இருப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அதனை அந்த விதிமுறைகளிலும் ஒன்றாக அவர் வைத்திருக்கிறார். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பது தெரியாது, ஆனால் அவர்தான் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தானினுடைய மிக முக்கியமான நடவடிக்கையை நாங்கள் இங்கே பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் மத்திய கிழக்கு நாடுகளும் அரபு நாடுகளும் முக்கியத்துவம் வாய்ந்த சில கருத்துக்களை அவ்வப்போது வெளியிட்டு வந்தன. குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய அமைதிக்காக பல நாடுகள் முன்வந்து செயலாற்றின. அதே போல இரு நாடுகளையுமே பேச்சுவார்த்தைகளுக்கு அழைத்து தீர்வு காண்பதிலும் பல நாடுகள் முயற்சித்தன. என்றாலும் கூட அவ்வப்போது தேவையான இடங்களிலே, அதாவது ஒரு கட்டத்திலே ஈரான் குறிப்பிட்டிருந்தது, இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை ஈரானுக்கு கை வைத்தால் பாகிஸ்தானினுடைய விமானப்படையினர் களமிறங்குவார்கள் என்று. அது தொடர்பில் நாங்கள் பிரத்யேகமாக காணொலியை வெளியிட்டிருந்தோம் சில மாதங்களுக்கு முன்பு. ஏனென்றால் பாகிஸ்தானினுடைய விமானிகள் என்று வருகின்ற போது உலகத்திலே தரம் வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த விமானப்படைகளுள் ஒன்றுதான் பாகிஸ்தானினுடைய விமானப்படை. அது மிக முக்கியமானது. எனவே பாகிஸ்தானிடம் அணுசக்தியும் இருக்கிறது. தென்னாசியாவிலே மட்டுமல்ல, ஆசியாவிலே உள்ள அணுசக்தியோடு கூடிய ஒரே ஒரு முஸ்லிம் நாடு பாகிஸ்தான். அது பாகிஸ்தான் மிக முக்கியமாக சவுதி அரேபியாவோடு அண்மையிலே மேற்கொண்ட ஒப்பந்தம் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அணுசக்தி பலம் வாய்ந்த பாகிஸ்தானும் பணபலம் வாய்ந்த சவுதி அரேபியாவும் ஒன்றரை கலந்தது என்பது இனிமேல் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, குறிப்பாக கத்தாருக்கு ஏற்படுத்திய தாக்கத்தை சவுதி அரேபிய மண்ணிலே ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் நினைத்தால் கூட அது மிகப்பெரிய தீச்சுவாலை காற்றாக மாறும், அதனை பாகிஸ்தானை மாற்றிவிடும் என்பதனை தான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இரண்டு தேசத்தில் ஒரு தேசத்தை கை வைத்தால் மறுதேசம் ஒரு தேசமாக கொள்ளப்பட்டு தாக்குதல் நடாத்தும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில்தான் அமெரிக்க ஜனாதிபதியும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி இலகுவாக அப்படி யார் கருத்தையும் சொல்லும் அளவுக்கு ஒரு ஜனாதிபதியா என்று யோசித்தால் கண்டிப்பாக இல்லை. ஆனால் பாகிஸ்தானிலிருந்து ஏதோ ஒன்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பது இங்கே புரிகிறது. அதாவது பாகிஸ்தானிடமிருந்து பெரும்பாலும் ஏதேனும் ஒரு எண்ணெய் உற்பத்தியோ அல்லது அது சார்ந்த ஏதேனும் ஒரு விடயமோ அல்லது கனியவள விடயங்களோ அவர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். அல்லது பாகிஸ்தான் மிக ஆளுமையான ஏதோ ஒரு விடயத்தை அமெரிக்காவை வைத்து செய்ய முனைகிறது. அதாவது பாகிஸ்தான் அவ்வாறு செய்ய முனைவது இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் எப்படியுமே. ஏனென்றால் பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எந்த இடத்திலும் கொண்டதும் கிடையாது. ஆகவே பாகிஸ்தானினுடைய இந்த வருகை என்பது மிக முக்கியமாக பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். ஆகவே பாகிஸ்தான் இதய சுத்தியோடு அதனை மேற்கொண்டிருந்தால் அவர்களுக்கு அதனை நன்மை கிடைக்கும். எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேல் பிரதமரையும் வைத்துக்கொண்டு இதை சொன்னதுதான் மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. உள்ளங்களை அறிந்தவன் இறைவன், நடப்பு விடயங்களை அறிந்தவன் இறைவன். ஆனால் சர்வதேச செய்திகளில் சொல்லப்படுகின்ற விடயங்களை தான் எங்களால் சொல்ல முடியுமே தவிர பெரிதாக ஒன்றும் அவர்கள் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை சொல்ல முடியாது இல்லையா? ஆகவே சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்ற விடயங்களை வைத்து பார்த்தால் பாகிஸ்தான் ஏதோ உண்மையிலேயே ஒரு நல்ல விடயத்தை செய்ய முனைந்திருக்கிறது என்பது புலப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.